ஓ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பு ஆன்மநேயம் என்ற நம்மர்களே, வணக்கம் வணக்கம். அதாவது விதியை வெல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஔவையார் கூட அப்படி தான் சொல்கிறாங்க, விதியை வெல்ல முடியாது அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. பிறகு என்ன சொல்கிறாங்க, விதியை வெல்லலான்றாங்க. அதுபோல் அந்த விதியை வெல்லக்கூடிய சக்தியை தான் சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. இப்போ ஒருவர் இறக்குறாருன்னா அந்த இறக்குறவரை தடுக்க முடியாது, இறப்போரை தடுக்க முடியாது, வாழ்வோரை இறக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். வாழறவங்கள நீ இறக்க வைக்க முடியாது, எந்த எது எதை செஞ்சாலும் தப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறார். இது முன்வினையில் வந்த கர்மா அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறாரு, இறக்குறவங்கள தடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அது சொல்கிறாங்க, ஔவையார் தான் சொல்கிறாங்க. அதே இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, தடுக்கலாம், இறப்போரை தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது சாதாரண மனிதனை நீ தடுக்க முடியாது, யோக நிலையில் இருந்தால் தடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ பல நூல்களை படித்து இவங்க தெளிவாக இருப்பாங்க. பிறர் கஷ்டத்தை தான் பார்ப்பாங்களே தவிர பிறரை தொல்லை கொடுக்காம இருப்பாங்க, மன நிறைவோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அரசன் அவன் அரச சபை வேணாம்னு சொல்லி விட்டுட்டு துறவியாக போயிட்டுருக்கான். அவங்க வீட்டு அம்மாவும் கூட போயிட்டுருக்காங்க. கூட போயிட்டு இருக்கும்போது அந்த அம்மா நல்லா அழகாக இருப்பாங்க. டெய்லி இவ தான் பிச்சை எடுத்தாந்து அந்த அம்மா கொடுப்பாங்க. இப்படி சாப்பிட்டு வந்தாங்க. ஒரு நாள் இவர் என்ன பண்ணார், அந்த அம்மா எனக்கு முடியல, நீங்கள் போய் பிச்சை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் ஏசங்க எடுக்க போயிட்டார். போய் வரதுக்குள்ளே பார்த்தா அந்த அம்மா இறந்துட்டாங்க. அப்போ அவர் வந்து பார்க்குறாரு, அப்படியா சரி போ அப்படின்ட்டு அவர் எடுத்து வந்த ஆகாரத்தை சாப்பிட்றாரு. எல்லாம் அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் திட்டுறாங்க, ஐயா உன் கூட துணைவியாக இருந்து உன் நான் இன்ப துன்பங்கள்லாம் கலந்தவங்க, பல காலம் உன் கூட வாழ்ந்தவங்க, அவங்க இறந்து கிடக்குறாங்க, நீங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கிறீங்களே அப்படின்னு.
இது பிறந்த நாள்லேருந்து இது வரைக்கும் இதுக்கு ஆகாரம் கொடுத்து ஆகணும். இப்போ நான் ஆகாரம் கொடுக்க அதுக்கு கொடுத்தே ஆகணும். அவங்க இறந்துட்டாங்கன்றதுனால நான் ஆகாரத்தை நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறார். சரிங்க, உங்களுக்கு எப்படி மனம் துணிஞ்சுது? அவங்க இறந்தாங்க, ஒரு துளி கண்ணீர் கூட இல்லை, உங்களுக்கு மனச்சோர்வே இல்லை, நீங்கள் மாட்டும் எப்பயும் இருக்கிற மாதிரி சாதாரணமாக இருக்கிறீங்களே அப்படின்னு. இல்லைம்மா, வாராது வாராது, வருவது வந்தே தீரும். ஒருவன் எவ்வளோ உழைத்தாலும் அவன் வசதியாக முடியாது. ஆனால் அவன் வசதியாகணும்னா வரணும்னு ஒரு கர்மா இருந்ததுன்னா அவன் வந்துடுவான், மேல் மேலே போயிடுவான். பிச்சை எடுக்கிறவன் கடைசி வரைக்கும் பிச்சையே எடுத்துகிட்டு இருப்பான். கஷ்டப்படுறவன் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுனே இருப்பான். இதெல்லாம் கர்ம வினையால் வர்றது. இந்த கர்ம வினையை தீர்க்கிறதுக்கு தான் நாம் இறைவனை நாடி இறைவனை உணர முயற்சி செய்கிறோம். அதனால இப்போ அவங்க இறந்தாங்க, பிறந்தவங்க இறக்க தான் போகிறாங்க. ஆனால் நாமும் ஒரு நாளைக்கு இறக்க தான் போகிறோம். அது இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்ற என்று வருமோ என் கோபேன்னார். எந்த நேரம் சொல்ல முடியாது. ராத்திரிக்கு நல்லா சாப்பிட்டு படுக்கிறாரு, காலையில் ஆள் இல்லை. காலைல போய் பாருங்க, ஆள் இல்லை, போயிட்டாருன்றாங்க. அப்போ எதுவும் நிலையில்லாத காரியம். ஒரு தாமரை குளத்தில் தாமரை எப்படி தண்ணியில் ஒட்டாமல் இருக்குதோ அதுபோல் இந்த உடம்பு மேலேயும் உறவினர் மேலேயும் பற்றற்று இருக்க வேண்டும். பற்றற்றான் பற்றினை பற்ற வேண்டும், பற்றற்று இருக்க வேண்டும். இந்த பிறவியில இவங்க நமக்கு மனைவியாக வந்தாங்க, பணிவிடை வேலை செஞ்சாங்க, அவங்க காலம் முடிந்தது, அவங்க புறப்பட்டாங்க. ஆனால் இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் இல்லை இல்லை நாளைக்கோ நாளைக்கு எப்போ போகிறோம் நாம் சொல்ல முடியாது. நான் போகிறது போகிறது தான். பிறந்தவங்க ஒரு நாளைக்கு இறப்பு உண்டு, தவத்தால் மறையத்து உண்டு. தவம் இல்லாதவங்க மண்ணில் போட்டு மறைக்கிறது உண்டு. இறைவனை இறைவனோடு ஒன்றி கலந்தவங்கள யாரையும் தொட முடியாது, கழுவ மாட்டாங்க, குளிப்பாட்ட மாட்டாங்க, யாரும் ஒன்றும் இல்லை. போவார், எதுலேயாவது மறைவார், மறைஞ்சிருவார். பட்டினத்தார் ஒரு மண் சட்டி உள்ள மறைஞ்சார். வள்ளல் பெருமான் ஒரு குடிசையில் மறைஞ்சார். ஞானசம்பந்தர் கல்யாண கோலத்தோடு மறைஞ்சார். இப்படி நிறைய பேர் மறைஞ்சிருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு பட்ட கஷ்டம் இன்னொருத்தர் படணும்னு கிடையாது. ஒரு ரொம்ப சிரமப்பட்டு மறைஞ்சிருப்பார் ஒருத்தர். சிரமமே இல்லாத கல்யாண கோலத்தோடு மறைஞ்சார் ஞானசம்பந்தர். வெரி வெரி சிம்பிளாக சிம்பிளாக மறைஞ்சிட்டார். பட்டினி அடிகள் பல காலம் கஷ்டப்பட்டு பேய் கரும்பு இனிச்ச பிறகு திருவொற்றியூர் கடற்கரையில் அந்த வண்ணான் சாலில் சிறுவர்களை விட்டு மூட சொன்னார். மூடிட்டு பார்த்தா ஆள் இல்லை, திறந்து பார்த்தா மறைஞ்சிட்டார். அப்போ தவநிலையில் போகிறவங்கெல்லாம் இறப்பு கிடையாது, அவங்க என்றும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இரவு பிறப்பு வேணா வந்து எடுத்துக்குவாங்க. அவங்க சூட்சம் உடம்போடு எங்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நான் பேசுகிறேன்னா அதையும் அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க. யாரோ ஒரு சித்தர் கூட அப்படி சஞ்சரிச்சுட்டு இருப்பாங்க இப்போ. ஆனால் நம்ம தூள உடம்புக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும். அது சூட்சம் உடம்பு. அதனால் அப்போ தான் சொன்னார் அவர், ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவோரோ மாநிலத்தில். நீ எப்படி நான் அழுதாலும் எப்படி நான் புரண்டாலும் மனம் வருந்தி நெஞ்சு புண்ணாகி மனம் ரொம்ப நொந்து உடல் மெலிந்து நாமும் சாகதான் முடியுமே தவிர மாண்டவரை மீண்டும் கொண்டு வர முடியாது. அதனால் மாண்டவரை எழுப்ப முடியாது என்பதற்காக தான் சரி நமக்கும் ஒரு நாள் இறப்பு இருக்குதுன்னு அதை சகசியமாக வச்சுக்கிட்டேன், சகசமாக சமநிலையில் வச்சுட்டேன். நான் இன்பம் வந்தாலும் அதனால் ஆச்சரியப்பட மாட்டேன், துன்பம் வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இதுதான் உண்மையான ஞானி. இவங்கெல்லாம் உண்மையான ஞானிகள். ஏன்னா அந்த பற்று அறுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் நாய் வளர்த்துருந்தார் வீட்டில், நாய் நோய்வாய்ப்பட்டு இறந்து போச்சு. மறுநாள் பார்த்தா அவர் சூசைட் பண்ணினார். அப்போ அந்த நாய் இழப்பையே அவரால் தாங்க முடியல. இப்போ சில பேர் சின்ன குழந்தைகளை பிள்ளைகள் மறைஞ்சு போகுது, கணவன் மறைஞ்சிடுறாரு, அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நெருப்பில் இருக்கிற புழு மாதிரி துடிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா எனக்கும் அந்த அனுபவம் உண்டு. இப்போ இதெல்லாம் படிக்கும் போது தான் நானும் தெளிவானேன். ஏன்னு கேட்டால் நாமும் ஒரு நாளைக்கு இறக்க தான் போகிறோம். முன்ன பின்ன எப்போன்னு சொல்ல முடியாது. இன்னும் பத்து வருஷம் ஆகுமோ, அஞ்சு வருஷம் ஆகுமோ, இல்லை இருபது வருஷம் ஆகலாம். அது இறைவனுடைய இந்த இறப்பு மட்டும் நம்ம கையில் கிடையாது, அது இறைவன் கையில் இருக்குது. நம்முடைய நல்வினையால் தீவினையால் அது இறப்பு நடக்கும். நன்மரணம், அகால மரணம் அப்படின்னு, அகால மரணம் அடைந்தோர் அப்படின்னு விளம்பரப்படுத்துவாங்க. அகால மரணம்னா அவர் வந்து ஏற்கனவே செய்த தீவினையால் அகால மரணம் அடைந்தார். நன்மரணம், நல்லபடியாக போனார், படுத்தார், மறைந்தார், இது நன்மரணம். அப்போ மரணம் வரும்போதே நம்ம நல்லது செஞ்சோமா கெட்டது செஞ்சோமான்னு தெரியும். அதான் நம்முடைய சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இடைகலை பிங்கலை ரேசகம் செய்தால் சிவனின் திருவருள் உண்டாகும் அப்படின்ற. இடைகலை பிங்கலை ரேசகம் செய்தால் சிவனுடைய தொடர்பு, அவனுடைய திருவருள் உனக்கு கிடைச்சி போச்சு, ஆனால் தெரியாது அப்படின்னு சொல்றார். ஆனால் மூடி விதிமுறைப்படி ரேசகம் செய்யும் போது அது பூரகத்தில் சென்று விளங்கும் அப்படின்றார். அது பூரகத்தில் சென்று விளங்கும். விதிமுறைப்படி நம்ம குருநாதர் சொல்ற பிரகாரம் செஞ்சால் அது பூரகத்தில் சென்று விளங்கும். நீண்ட காலம் உடம்பில் வாய்வு, இந்த நீண்ட காலம் அந்த உடம்புல ஆய்வு செய்துக்கிட்டே இருக்கணும். நாம் ஒரு நாள் ரெண்டு நாள் இது கிடைக்காது. இது எப்போ கூடிச்சுன்னு நமக்கும் தெரியாது, கூடியிருக்கலாம். ஆனால் நீண்ட காலம் உடம்பில் ஆய்வு செய்து ரேசகம் செய்தால் உணர்ச்சிகள் உன் நிலையை பெற்றுவிடும். உண உணர்ச்சிகள் வந்து உள்நிலையை பெறும், அதனால் உனக்கு தெரியாது அப்படின்றது தெரியும். எப்படி தெரியும் கேட்டால், இப்போ நம்ம அப்படி உட்காந்துருக்குறோம், தவத்தில் இருக்கிறோம், காற்றை இழுக்கிறோம், இழுத்து நிறுத்துகிறோம், அப்புறம் திரும்ப விடுறோம், ரேசகம் பண்ணுறோம், கும்பகம் பண்ணுறோம், பூரகம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால், இதில் ஒரு என்ன தெரியும்னு கேட்டால், இது ஒழுங்காக போய் சேருது, காற்று ஒழுங்கான முறையில் நல்ல முறையில் இயங்குது, குருநாதர் சொன்ன பிரகாரம் அந்த விதிமுறை பிரகாரம் நாம் இருக்கின்றோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிம்டம்ஸ். என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டால், உட்காந்தோம்னா இப்போ இப்போ சுகாசனத்திலே உட்காந்துருக்குறோம், பத்மாசனம் முடியலன்னு வச்சு பரவாயில்ல, சுகாசனத்திலே உட்காரலாம். நீ ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்தாலும் சரி, ரெண்டரை மணி நேரம் உட்கார்ந்தாலும் சரி, மூட்டு வலி இடுப்பு வலி வராது, உடல் தளர்வு கொடுக்காது. உடல் தளர்வு கொடுக்கல, மூட்டு வலி இடுப்பு வலியெல்லாம் எதுவுமே வரல. இந்த உடம்பு மே உடம்புல வந்து நமக்கு எந்த பற்றும் இல்லை, அது எப்பவும் சுகமாக இருக்குது. எப்படின்னா அப்போ காற்று நமக்கு வெற்றியை உண்டாக்கி விட்டது. நாம் செய்த கடுமையான பயிற்சி, கடுமையான வாயு, அந்த ஆய்வு பண்ணோம், அந்த ஆய்வினால் கிடைத்த வெற்றி, இதுதான் மேல்நிலைக்கு ஏறக்கூடிய வெற்றியாகும். மயிர்கால் வழி எல்லாம் மாய்கின்ற வாயுவை, இந்த உடம்புல இருக்கிற அனைத்து ரோமங்கள் வழியாக அந்த வாயு வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம உடம்புல எவ்வளோ ரோமம் இருக்குதோ அந்த ரோமத்துக்கு வழியாக அந்த காற்று வெளியாகி தான் இருக்கு. அதான் சொல்றார், மயிர்கால் வழி எல்லாம் மா மாய்கின்ற வாயுவை, வெளிப்படுகின்ற வாயுவை, உயிரின்றி உள்ளே பதி. இந்த உயிர் உன் பேச்சு கேட்கணும், ஏமா வந்து கிட்ட வரமாட்டான். உயிரின்றி உள்ளே பதி. இது பயிற்சியில் இருக்கிற ஒருத்தர் இராணுவத்தில் இருக்கிறாரு. அவர் பயிற்சி கடுமையான பயிற்சி, கடுமையான கஷ்டமாக இருக்கும். அந்த பயிற்சி போனவங்க சொல்கிறாங்க, ஆரம்ப காலத்தில் வீட்டுக்கே போயிடலாமா அப்படின்னு கூட நினைக்கணும். அவ்வளோ கடுமையான பயிற்சி கொடுப்பாங்களாம். அந்த கடுமையான பயிற்சியை முடித்தா தான் நீ வந்து அப்புறம் நிம்மதியாக அங்கே வேலை செய்ய முடியும். அப்படி நிம்மதியாக கூட இராணுவத்தில் வேலை செய்ய முடியாது. எந்த நேரம் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. அவ்வளோ கடுமையாக அவங்க வச்சுட்டு இருப்பாங்க. அந்த வீட்டு மேலே பற்று இருக்காது. இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு வீட்டில் மனைவி மக்கள் அந்த பற்று இருக்காது. அவங்களுக்கு அந்த நாட்டு பற்று தான் இருக்கும். எங்கே அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்களோ அந்த இடத்துலையே தான் இருப்பாங்க. அவங்க டியூட்டி முடிஞ்சால் தான் அவங்க அந்த ரூமுக்கு வந்தால் தான் வீட்டை பற்றி நினைப்பாங்க. அதுபோல் நாம் வந்து என்ன பண்ணணும், பற்றுகளை விட்டு உட்காரணும். அதுவே விட்டுடும். இதுக்கு நிறைய பயிற்சி செய்யணும். பன்னெண்டு ஆண்டு காலம் கூட ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு முப்பது வருஷமாக முயற்சி பண்ணிட்டு வரேன். இப்போ நான் எங்கே எந்த இடத்துல இருக்கிறேன்னு தெரியல எனக்கு. என்ன தெரியுதுன்னு கேட்டால், இப்போ வந்து இந்த யார் எதை செஞ்சாலும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. யார் எவ்வளோ துன்பம் கொடுத்தாலும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. ஆ சரி கொடுக்குறியா கொடு. ஏன்னு கேட்டால், ஒரு மாணவன் கடுமையாக பரீட்சை எழுதினா தான் முதல் மாணவனாக வர முடியும். அப்போ நம்ம துன்பம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நம்மளை பரீட்சை வைக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த பரீட்சையில் நம்ம வெற்றி பெறணும்னு அர்த்தம். ஆனால் துன்பத்தை கண்டு துவளக்கூடாது. அது அப்படி சரி, போனது இனிமேல் வரப்போகிறது இல்லை. சரி, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ மாநிலத்தில், வரப்போவது இல்லை, தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அது ஒரு ஏக்கமாக இருந்தது, அந்த ஏக்கம் நீங்கி போச்சு. அதான் நூல் அளவே ஆகுமா நுண்ணறிவு. இந்த நூல்களை படிக்கும்போது தான் நமக்கு அது தெரியுது. ஆமாம், நாமளும் ஒரு நாளைக்கு மறையிறோமோ இல்லை இறக்குறோமோ அது நமக்கு தெரியாது. அது நாம் செய்த நல்வினை தீவினை பொறுத்து இருக்குது. நான் மறைஞ்சிரோம்லாம் சொல்ல முடியாது. அது இறைவனுடைய ஆர்டர் இருக்குது, அவங்க கையில் இருக்குது, பரிசீலனை இருக்குது. நாம் பரிசு எழுதின்னு இருக்கிறோம், நாம் பாஸ் ஆகி நமக்கு வேலை கிடைக்கிற மார்க்கு நம்ம எடுக்கிறோமான்றது அவங்களுக்கு தான் தெரியும். சூட்சமாக தான் வச்சுருப்பாங்க. அப்போ நல்ல முதல் மார்க் வாங்கிட்டான்னா நம்ம இப்போ உடனே ஆர்டர் வீட்டுக்கு ஓடியாந்துடும். அந்த மாதிரி மயிர்கால் வழி எல்லாம் மாய்கின்ற வாய்வை உயிரின்றி உள்ளே பதி, உள்ள பதி, உள்ள உள்ள வந்து இந்த காற்றை ஏற்றி இறக்கு, இறக்கினால் எதிர்காலம் பூரிக்கும் அப்படின்றார்.
உடலில் உள்ள மயிர்காலில் எல்லாம், இந்த உடலில் உள்ள மயிர்காலில் எல்லாம் அடையும் காற்றை பெரும் மூச்சாக விடாமல் முகத்தில் அடக்கம் செய்வாயாக. இந்த ரோ இந்த ரோமா வழியாக காற்றுலாம் வெளியே போயிட்டுருக்கு. உடம்பு பூரா ரோமம் இருக்குது, தெரியாது நமக்கு. அப்படி போகக்கூடிய காற்றை அதை அடக்கி மேலே ஏற்றி முகத்தில் அடக்கம் செய். உன்னுடைய முகத்தில் அடக்கம் செஞ்சினா முகம் பளபளக்கும், முகம் கவர்ச்சி கொடுக்கும், முகம் ஈர்ப்பு சக்தி கொடுக்கும். அந்த ஈர்ப்பு சக்தி வந்தால் தான் ஒருத்தர் பேசுறது கூட நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு தெரியும். இப்போ மேடையில் ஒரு பத்து பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. நேற்று கூட நான் ஒரு மேடைக்கு போனேன், அப்போ பார்த்தேன் ஒருத்தர் பேசும்போது நிறைய கூட்டம் வந்து கேட்குறாங்க. அது ஏன்னா அவர் உணர்வுபூர்வமாக உண்மையான கதைகளை சொல்கிறார். ஆனால் ஒரு தவநிலையில் இருக்கிறவர், அவர் பேசும்போது கூட்டம் அதிகமாக இருக்குது. அதே வேற ஒருத்தர் செமத்தியான பேச்சாளர் அப்படின்னு சொன்னாங்க, நல்ல பேச்சாளர், திறமையானவர்னு சொன்னாங்க. அவர் பேசும்போது உட்காந்துருந்தவங்க ஏந்து போயிட்டே இருக்கிறாங்க. நேற்றுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போனேன், அப்போ பார்த்தேன். அப்போ என்ன காரணம்? அவர் பேசும்போது ஈர்ப்பு தன்மை இருந்தது, இவர் பேசும்போது ஈர்ப்பு தன்மை இல்லை. அதாவது படிச்சதை கக்குறாரு இவர், படிச்சதை அது எப்படி மக்களுக்கு இது இப்படிதான் அடையணும்னு உள் உணர்வோடு சொல்றாரு அவரு, தவநிலையில சொல்றாரு அவரு. இவர் படிச்சுட்டு அப்படி அப்படியே அதை ஞாபகம் பண்ணி கையில் துண்டு சீட்டு வச்சுக்கிட்டு அதை படித்து சொல்றாரு. அதான் அப்போ தவ நிலையில இருக்கிறவங்க பேசும்போது ஜனங்க கேட்குது, ஈர்ப்பு சக்தி இருக்குது. பூமிக்கு எப்படி ஈர்ப்பு சக்தி இருக்குது, அது போல் நாம் வந்து இந்த காற்றை மேலே ஏற்றி இறக்கி நம்முடைய குண்டலியானது மேல் ஓங்கிடுச்சுன்னு சொன்னால் ஈர்ப்பு சக்தி உண்டாகும் உண்டாகும். உண்ணுதல் வியத்திட ஒளிமுகம் மலர்ந்திட தண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் தழும்பிட. பேசுறது சாந்தமாக இருக்கும். உறக்க பேசுகிறாங்கன்னா அவங்க என்ன வந்து அந்த நிலைக்கு போகலன்னு அர்த்தம். இப்போ நாம் சொல்கிறதே சிலருக்கு வந்து புரியாது. என்ன சொல்கிறீங்க அவங்க கேட்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நமக்கு காது கேட்கலன்னு அவங்க நினைக்கிறாங்க. காதெல்லாம் நல்லாவே கேட்குது, ஆனால் நாம் சொல்கிறது அவங்களுக்கு புரியல. ஏன்னா சீராக சொல்கிறது புரியல. அப்போ பல நூல்களை படித்து பல பெரியவங்களோடு இருக்கிறது தான் நம்முடைய இந்திய நாட்டினுடைய ஆன்மீகத்தில் மிக மிக சிறந்த ஒரு வழி.
ரேசிப்பது போல பூரித்து நிற்க ராக ராகமுனை நாகத்ததுவே ஆம் அப்படின்றார். சித்தர்கள் சொல்றதெல்லாம் அது ஒரு பரிபாஷை மாதிரி தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ ரேசகம் ரே ரேசகம் செய்வது போல பூரகம் செய்தால் நாக்கானது தராசு முனை போல நிற்கும். எப்படி சொல்றாரு பாருங்க, ஒரு அறிகுறி சொல்றாரு. எப்படி சொல்றாரு கேட்டா, ரேசகம் செய்வது போல பூரகம் செய்தால் நம்முடைய நாக்கு நாக்கானது தராசு முனை போல் நிற்கும். அதாவது நீங்க ரேசகம் செய்வது போல பூரகம் செய்தீங்கன்னு சொன்னா இந்த நாக்கு வந்து தராசு மாதிரி இப்படியும் ஆடாது அப்படியும் ஆடாது. இப்போ நம்ம தவம் பண்ணுறோம், காற்றை இழுத்து மேலே ஏற்றி இறக்குறோம்ல, அந்த நேரத்தில் நம்ம நாக்கு உள்முகமாக மடிந்து இருக்கணும். அப்படி மடித்து நிற்கும் போது அந்த மடித்த நாக்கு நேராக நிற்கணும், வளையாமல் நிற்குமா? அதான் அறிகுறின்னு சொல்கிறார். ஏன்னு கேட்டால், கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், வந்தோம் போனோம், அது பா பாராயணம் பண்ணுறோம், அதெல்லாம் நல்லது தான். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஓதாமல் ஒரு நாள் தவம் பண்ண முடியலன்னா பாடல்கள் பாடு, திருவாசகம் பாடு, திருவருட்பா பாடு, கந்தர் அலங்காரத்தை படி, திருப்புகழை பாடு, எந்த சாமி மேலே பிடிக்குதோ அந்த பதிகத்தை பாடு, அதுவே தவந்தான். அதை தான் சொல்கிறாங்க, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். நீங்கள் படிக்காத இருக்காதீங்க, ஓதுங்க, பாடலை பாடிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஔவையார் எவ்வளோ ஔவையார் வந்து ரெண்டு மூணு ஔவையார் வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பாருங்க, இந்த இளமையோடு இருந்தால் நம்மளை யாராவது ஆசைப்படுவாங்க, திருமணம் செய்து கொள்ள சொல்லுவாங்கன்னு சொல்லி பிறந்த உடனே தன்னுடைய உருவம் வயதான உருவாக உருவமாக மாற்ற வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணாங்களாம் ஔவையார். ரெண்டு ஔவையார் வந்தாங்க, மூணு ஔவையார் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி நா நானூறு வருஷமாக ஔவையார் வந்துக்கிட்டு தான் இருக்காங்களாம். அப்புறம் கம்பர் இருக்கும்போது ஒரு ஔவையார் வந்தாங்களாம். அது எந்த ஔவையாருன்றது தெரியல. கம்பரும் எப்போ வந்தாருன்றதும் எனக்கு தெரியல, மற்றவங்களுக்கு தெரியும். கம்பராயணம் படிச்சவங்களுக்கு தெரியும் எத்தனை நூற்றாண்டுல கம்பர் வந்தாருன்னு. அந்த நேரத்தில் ஔவையார் வந்திருக்காங்க. கம்பருக்கும் ஔவையாருக்கும் புலவருங்க. இவங்க சொல்கிற அவர் ஒன்று கேட்டால் இவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க.
அவன் அப்படிதான். அப்போ இது வந்து என்னன்னு கேட்டால், நீங்கள் பாடலே பாடினாலும் இறைநிலை அடையலாம், தவம் பண்ணாலும் இறைநிலை அடையலாம். ஆனால் அதனால் நம்ம குடும்பத்தில் சகசியமாக எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கணும். நேரம் கிடைக்கும் போது உட்காந்துக்கணும். ஒரு கண்ணுக்குட்டி என்ன செய்யும்? பசி எடுக்கும்போது தாயிட்டு போய் பால் குடிக்கும். பசி இல்லைன்னா சிவனேன்னு படுத்துட்டு கிடக்கும், அது மாட்டு புல்லு சாப்பிட்டு இருக்கும். ஆனால் அந்த பால் குடிக்கணுன்ற உணர்வு வரும்போது ஓடி அது குடிக்கும். அது ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி. இப்போ பார்க்குறோன்னா நம்ம தமிழ்நாட்டை விட வட இந்தியாவில் ஜீவகாருணம் ரொம்ப ரொம்ப செய்கிறாங்க. இப்போ நான் அதை நேரிலே பார்த்தேன். எப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம எலிக்கு வந்து மருந்து வச்சு அதை சாகடிக்கிறாங்க, எலியை பிடிச்சி கொண்டு வர்றாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் வட இந்தியாவில் வீட்டில் இருக்கிற எலி பிடிச்சின்னு போய் அதுக்கு ஒரு இடம் இருக்குது, ஒரு மைதானம், அங்கே விட்டுடுறாங்க. அது அங்கேயே பழ தோண்டிக்கிட்டு அது அங்கேயே இருக்குது. ஆனால் அந்த வழியை போகிறவங்க வரவங்களாம் எலிக்குன்னு அங்கே வந்து உணவு தானியம் விற்கிறாங்க. அவங்க கையில் உள்ளது பத்து இருபதோ வாங்கி அந்த எலிக்கு போட்டு போகிறாங்க, மயிலுக்கு போடுறாங்க. அதாவது இந்த உயிரினங்கள் எது எது இருக்குதோ அது எது என்ன சாப்பிடுதோ அதெல்லாம் போடுறாங்க. ஒருத்தர் மயிலுக்கு வந்து இப்படி கையில் கொடுக்குறாரு உணவு, கையில் வந்து சாப்பிடுது, கையில் வாங்கி சாப்பிடுது. அப்போ எந்த அளவுக்கு அவங்க இந்த உயிரை கொல்லக்கூடாதுன்ற எண்ணத்தில் வந்துட்டாங்க. அந்த கொன்று சாப்பிட்ட சாப்பிடக்கூடிய பழக்கத்தில் இல்லாதவங்கிட்ட தான் மயில் கிட்ட போகுது. அவர் இப்படி கையில் வச்சுட்டு கொடுக்குறாரு உணவு, மல்லாட்டை பயிர் ஏதோ கொடுக்குறாரு, அதை நல்லா வாங்கி சாப்பிடுது கிட்ட வந்து. அங்கே ஒரு பத்து மைல் இருக்குது. அப்போ அவங்க மனிதருக்கும் முடியாதவங்களுக்கும் உதவி செய்கிறாங்க வடநாட்டில். ஆனால் எல்லாத்துக்கும் எங்கேயாவது ஒரு பறவை அடிபட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் அதை கொண்டாந்து அதுக்கு உணவு கொடுத்து அதுக்கு வைத்தியம் செய்து அதை நல்லா பறக்கும்போது அனுப்பிச்சி விட்டுடுறாங்க. ஜீவகாருண்யத்தை கொஞ்சம் முழுமையாக கடைப்பிடிக்கிறாங்க தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எலியை கூட கொல்லாமல் அதுக்கு ஒரு மைதானம் ஏற்படுத்தி அங்கே விட்டுடுறாங்க, ஆகாரமும் கொடுக்குறாங்க, பறவைகளுக்கு அது போல் அடைக்கலம் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் உயிரினங்களை அவங்க எதையும் வந்து கொல்லலை. பாம்பே வருது, அது என்ன பண்ணுறதுன்னு பிடிச்சின்னு போய் அது இருக்க வேண்டிய இடத்த விட்டுடுறாங்க, அவ்வளோதான். இதுதான் ஜீவகாருண்யம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்யம்னா இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, சாப்பாடு கொடுக்குறது மட்டும்தான் ஜீவகாருண்யம். ஒரு சாப்பாடு கொடுக்குறாரு, அவர் வீட்டில் பார்த்தா ஏகப்பட்ட உயிரினங்களை கொல்றாரு.
அப்போ இன்னும் ஒரு எது ஜீவகாருண்யம்? ஜீவர்களை காப்பது தான் ஜீவகாருண்யம், ஜீவர்களை காப்பாற்றுவது தான் ஜீவகாருண்யம். இந்த பசிக்கு உணவு கொடுக்குறோம், அதுதான் ஜீவகாருண்யம். அது மட்டும் இல்லை, மரம் செடி கொடிகளுக்கு கூட காது கேட்கும், அதுக்கும் வலி உண்டுன்னு சொல்றாரு. மரம் செடி கொடிகளை நீ கிள்ளனா கூட அதுக்கு வலிக்கும், வலி தாங்கிட்டு தான் இருக்குது. எல்லா உணர்வும் எல்லா உயிருக்கும் இருக்குன்னு சொல்றாரு. மரத்துக்கு இருக்குது, செடிக்கும் இருக்குது. என்ன செய்யறது, உன்னுடைய ஆகாரத்துக்கு நீ பறிக்கிறது கம்முன்னு இருந்தது, பரவாயில்ல. அது கூட அது வெட்டி தள்ளும் போது ரொம்ப சிரமப்படும். ஒரு மரத்தை வெட்டுறோம், அது நமக்கு தேவையில்லாத எது இருக்குன்னா வெட்டுறோம் தான். அதுவே வந்து ஜீவகாருண்யம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்றாங்க. வெட்டினா அது துன்பப்படும்னு சொல்கிறாங்க. அதுதான். அப்போ வடநாட்டில் பார்த்தாக்கா ஜீவகாருண்யம் நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அது பார்க்கும்போது. இங்கேயும் பலர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில், எல்லாரும் அப்படி செய்யறதில்லை. ஜீவன்னா என்னன்னு உணர்ந்தவங்க யாரும் அது போல் செய்யலை. எல்லாம் நம்ம உயிர் தான், நம்ம நம்ம உயிர் போல் தான் எல்லா செடிங்க இருக்குது. தேவைக்கு நம்ம பறிச்சிக்கலாம், தேவைக்கு காயை பறிச்சிக்கலாம், பழத்தை பறிச்சிக்கலாம், அது தப்பு இல்லை. அதான் அவர் சொல்றார், மரங்களை வெட்டுவதற்கோ அதை துன்புறுத்துவதற்கோ உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றார். இப்படி தான் மனைவி இறந்த போது கூட அவரை ஒரு கண்ணீர் கண்ணீரே விடலை, சாப்பிட்டுன்னு இருக்காரு. ஏசங்க எடுத்து வந்தது சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஏன் எல்லாரும் ஒரு நாளைக்கு போக போகிறோம், சரி போயிட்டியா சீக்கிரம் நீ உனக்கு ஆண்டவன் அழைச்சிக்கிட்டானா சரி பரவாயில்ல போ, நமக்கும் எப்போ வரும்னு சொல்ல முடியாது, எதுவும் நிரந்தரம் கிடையாது அப்படின்னு நினச்சா நாட்டில் எந்த வித போராம பொச்சரிப்பு அடுத்தவனை கெடுக்கிறது இதெல்லாம் வரவே வராது. ஆனால் அவங்க நான் பார்க்கும்போதெல்லாம் என்ன நினைக்கிறேன்னு கேட்டால், இவங்க வந்து பாவ மூட்டையை கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தரை கெடுக்கிறாங்க, ஒருத்தர் வந்து துள்ளை கொடுக்குறாங்க, வசதி இருக்கிறவங்க வசதி இல்லாதவங்களுக்கு ரொம்ப துன்பம் கொடுக்குறாங்க. எல்லாம் பார்க்கும்போது இவன் மூட்டை கட்டிக்கிறான், அடுத்த பிறவிக்கு இப்பயே சேர்த்து வைக்கிறான், சேமிப்பு பண்ணுறான் அப்படின்னு நினைக்கிறேன். அதுபோல் கூடுமான வரைக்கும் நாம் பிறருக்கு தொல்லை கொடுக்காத இருந்தாவே நமக்கு இறை அருள் கிடச்சிரும். தொல்லை கொடுக்குறவங்கிறது நாம் விலக வேண்டியதுதான். எந்த வித உபாயத்திலாவது நாம் விலகணும். வம்பு வழக்கு காமம் குரோதம் மதம் மாச்சரம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு எல்லா அனைத்து சித்தர்களும் அதான் சொல்கிறாங்க.
ஆனால் எப்பேற்பட்டவங்களுக்கும் பிழை உண்டு. ஏன்னா ஔவையாரே வந்து ஒரு சின்ன பிள்ளைகிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க. சின்ன பிள்ளைகிட்ட அவங்க திணறிட்டாங்க அது கேட்ட கேள்விக்கு. அதுபோல் யாரும் வந்து கற்றவர் கிடையாது, யாரும் முற்றும் உணர்ந்தவரும் கிடையாது. ஏதோ தெரிஞ்சதே நமக்கு தெரிஞ்சதே பிறகு சொல்கிறோம், இதில் நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே உலகலா ஓங்குக. நாடு நலம் பெறுக. நல்ல மழை பொழிக. திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம்.